ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற ஜூலை மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஜூலை மாசம் கொடுக்கறதே ஜூலை 17க்கு அப்புறம் வரக்கூடிய பலனை தான் நம்ம ஃபுல்லா கொடுக்குறேன். ஜூலை மாசம் ஆரம்பம் கிடையாது, 17க்கு அப்புறம் வரக்கூடிய மாற்றம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். குரு சுக்கிரன் டிவி நேயர்கள் நிறைய நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் என்னுடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும். அனைவருக்கும் பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன், நான் ஒரு பொது பலனா தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கணும்னு எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல லக்ன புள்ளியை வச்சு உங்களுக்கு எப்ப எந்த கிரகம் இப்ப திசா புத்தியை நடத்துது, திசையை விட்டுருங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்கிறார், என்ன மாதிரி யோகத்துல இருக்கிறார், அதை பார்த்துக்கிட்டு இது பலனை கரெக்டா வைங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் அது வேலை செய்யும். எப்ப வேலை செய்யும்? அந்த திசா புத்தி வரும்போது வேலை செய்யும். ஒருத்தர் நல்லா போய்கிட்டு இருப்பார், திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல ஒரு மாற்றங்கள் வரும். எப்ப பிரச்சனை வருதோ அப்பதான் ஜாதகத்தை எடுப்பாங்க. சில பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு பலனை வைங்க, இது கரெக்டான ஒரு துல்லியமான பலன் வரும். இந்த மாசத்துல விசேஷம் ஒன்றும் கிடையாது, ஒரு சில மூர்த்தம் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம குரு மங்கள யோகம், அதுவும் குருவும் செவ்வாயும் இணையக்கூடிய காலம். இது அழகான ஒரு யோகம். உங்களுடைய சுய ஜாதகத்துல பாருங்க, குரு செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்துல இருக்கோ அனைவருக்குமே நல்ல ஒரு யோகம் கண்டிப்பாக இந்த ஜூலை 17க்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்குறாரு. அதனாலதான் இந்த ஜூலை மாசத்தை நம்ம கொடுக்குறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி.
கும்பராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, கொஞ்சம் ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய ராசி கும்பராசியை சொல்றாங்க. இந்த ராசிக்காரங்க எதுலேயுமே சரி கௌரவமா இருப்பாங்க, எல்லா விஷயத்துலையும் சரி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும், நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய குணம் இருக்கும். ஒரு லாபத்தை நோக்கி ஓடி பயணிப்பாங்க. எங்கே போனாலும் ஒரு லாபம், நம்ம வருமானம் திட்டம், 4 பேர் மதிக்கிறாள், அந்தஸ்த கௌரவமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் கும்பத்துக்கிட்ட இருக்கும். தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி கும்பராசி அப்படின்னு சொன்னா ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. இதுதான் எப்போதுமே இந்த கும்பத்துடைய உள்ள குணமே. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா கண்டிப்பா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை கும்பத்துக்கிட்ட இருக்கும். அதான் தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி, தைரியமான ராசி அப்படிங்கிறாங்க அந்த கும்பராசியை. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனை தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக நீங்கள் வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கோங்க. ஜாதகத்துல திசா புத்தி, உங்க லக்ன புள்ளியை வச்சு என்ன திசை என்ன கிரகம் திசா புத்தி நடத்துதுன்னு பாருங்க. மெயினா புத்தி நடந்தான்னு பாருங்க. அந்த கிரகம் பலமா இருக்கா, யோகமா இருக்கா, யோகம் இல்லாம இருக்கா, நம்ம என்ன லக்னத்துல பிறந்திருக்கோம், எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துது, அதை பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலுங்கிறாங்க. இப்போ உயிருங்கிறது என்ன, நம்முடைய பிறப்பு ஜாதகம். உடலுங்கிறது நம்ம கோச்சார பலன். அதான் எல்லா வீடியோ நான் என்ன சொல்லுவேன்னா, இதை ஒரு பொது பலனா கொண்டு போங்க, ஃபுல்லாக வாழ்நாள் மாறுது. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பாருங்க. எல்லா வீடியோ நான் கொடுத்துருப்பேன். இப்போ இந்த கும்பத்துக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறா, இதை பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறான்னு பார்ப்போம். பொதுவாக உங்க ராசிலே பாருங்க, சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். உங்களுடைய ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். அடுத்து நாலாம் பாவத்துல பாத்தீங்கன்னா குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்யறாங்க, அதாவது ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்றாரு. ஆறாம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து கடக ராசியில சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில சினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் ஆறாம் பாவத்துக்கு வந்துடுவார். கும்பராசிக்கு கடகராசியில வந்து சஞ்சாரம் செய்வார். அப்புறம் புதன் பகவான் ஏழாம் பாவத்துக்கு போய் நேரா அவங்க ராசியை பார்ப்பார்.
இதான் அந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். பொதுவாக உங்க ராசியிலே சனி பகவான் இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரமாய் இருக்கிறார், அதாவது பின்னோக்கி நகர்ந்து போயிருக்கிறார். இதுதான் இங்கே பிளஸ். ஜூலை 17க்கு அப்புறம் பாருங்க, என்னை பொறுத்தவரை நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்குது. ஜூலை 17க்கு அப்புறம் நிறைய விஷயத்த நீங்க நம்ம மாத்தி உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை பார்க்கலாம். ஏன் அப்படி உங்களுக்கு சொல்றேன்னா, நல்லா பாருங்க, உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி, 10ஆம் வீட்டு அதிபதி, 4ஆம் இடத்துல போயிட்டு குரு செவ்வாய் லாபஸ்தான அதிபதியோட வருமானத்து அதிபதியோட சேர்ந்து குருமங்கள யோகத்துல உட்காந்துருக்காரு. என்னை பொறுத்தவரை இந்த குருமங்கள யோகம் யார் ஜாதகத்துல சனி பகவானும் குரு பகவானும் ஜாதகத்துல சூப்பரா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் டாப்பா வேலை செய்யும். எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பார்த்துக்கோங்க கும்பராசிக்காரங்க. ஏன்னா சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குருவுடைய நட்சத்திரம் தான், புரட்டாதி நட்சத்திரம் தான் போறாரு. அந்த குரு 4ஆம் இடத்துல குரு மங்கள யோகத்துல உட்காந்துருக்கிறப்ப சூப்பரான டைம். இப்ப எல்லாமே பாருங்க, எதை எடுத்தாலும் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா தான் வரும், தோல்விக்கு வாய்ப்பே கிடையாது. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன ஆகும், வெற்றி அள்ளி கொடுத்துருவாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனி வெற்றியா வரும். இப்போ உங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஜாதகத்துல நல்லா இருக்கு, நான் சொன்ன மாதிரி தான் குருவும் சனியும் நல்லா இருந்துட்டால் ஜூலை 17க்கு அப்புறம் தான் இந்த மாற்றம் வரும். நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. ஏன்னா ஜென்ம சனி, இப்ப என்ன சொல்லுவாங்க கும்பராசிக்கு ஜென்ம சனி அப்படிம்பாங்க. உங்க மேல சனி பகவான் நிக்கிறாரு. இந்த ஜென்ம சனி ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு கஷ்டத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல இருக்கிற இடத்த பொறுத்து தான், உங்களுடைய லக்ன அடிப்படையை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். இப்போ ஒரு சில பேர் நல்ல யோகத்தை கொடுத்தா யோக பலன் கொடுக்கும், ஒரு சில பேர் பலவீனத்தையும் கொண்டு வந்து காட்டிடும். இப்ப ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். சனி பகவானுடைய புத்தியோ சனி பகவானுடைய திசையோ வந்தா கொஞ்சம் கஷ்டப்படுத்தும் யாருக்கா இருந்தாலும் சரி. லக்ன பிள்ளைக்கு சனி பகவான் சரியா இல்லாட்டினா பாருங்களேன், கும்பராசிக்கார படாத கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சனி புத்தி சனியுடைய திசையோ ஒரு மாதிரி வரும்போது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து தான் ஆகும். அது கண்டிப்பா தாண்டி தான் வரணும். ஜாதகத்துல அவங்க லக்னத்துக்கு சனி பகவான் வந்து பாவகிரகம் வரும், அவ்வளவுதான். அப்ப ஜாதகத்துல நல்ல ஒரு அமைப்பா இருந்தாதான் இங்க ஒரு யோகம் உண்டு, சரிங்களா? அப்ப நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுப்பாரு. இனிமே வரக்கூடிய எதிர்காலம் நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். என் கணவன் மனைவி தடைகள், திருமணத்துல பிரச்சனைகள், வேலை உத்தியோகத்துல கலகங்கள், ஏன் நிரந்தரமா வேலை கிடைக்கல தெரியுங்களா? கும்பராசிக்குன்னா அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நிரந்தரமா என்ன வேலை, ஒரு உத்தியோகமா ஒரு ஸ்டெடியா பார்க்க முடியல. எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குறாரு. ஏன்னா வேலை பாவத்துக்கு எடுத்து பாருங்களேன், அப்படியே அது தடையா காட்டும். 6ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம் வரும், வேற ஒன்றும் கிடையாது.
அப்ப உத்தியோகத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. மாத்தி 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 பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பேச்சால சண்டை, வருமானத்தை சண்டை, டாக்குமெண்ட் சண்டை, ஏதோ ஒரு பிரச்சனை. நீங்க பார்ப்பீங்க, நல்லா வேலை பார்ப்பீங்க, உங்களுக்கு ஒரு கெட்ட பேர். படிக்கக்கூடிய மாணவ மாணவி படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே பாருங்க. ஒரு சின்ன ஒரு தடையில கொடுத்துருப்பாரு. என் குடும்பத்துல ஒரு மனக்குழப்பங்கள், கணவன் மனைவி ஒரு மன வருத்தங்கள், உத்தியோகத்துல தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. கும்பராசிக்காரங்க கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். நல்ல ஒரு நிம்மதியான அனுகூலத்தை பார்க்கவில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். இனிமே நல்ல ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை உங்களுக்கு வருது. எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. இதை பயன்படுத்திக்கங்க. என்னை பொறுத்தவரை இந்த குருமங்கள யோகம் பயங்கரமா இருக்கு. யாரெல்லாம் நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் வருது. இதை ஏற்படுத்திக்கக்கூடிய வேலை உங்களுடைய வேலை. கண்டிப்பா வாங்குவீங்க. இடமாகவோ வீடாகவோ வண்டியாகவோ வாகனமாகவோ ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு வருது. இந்த குருமங்கள யோகம் வேலை செய்யும். வீடு, வண்டி, வாகனம், பூமி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே கிடைக்கும் பாருங்க. மண்மனை சார்ந்த விஷயம், அதே மாதிரி மாறி போறது எல்லாமே நடக்கும். நிறைய பேர் நான் வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன்னா வேற வேலைக்கு மாறணும், நான் வேற கண்ட்ரியை மாற்றணும்னா கண்டிப்பா 19ஆம் அப்புறம் கண்டிப்பா வேலை செய்ய, ஜூலை 17க்கு அப்புறம் வேலை செஞ்சிடும். முன்னெல்லாம் 19ஆம் அப்புறம் கண்டிப்பா வேலை செஞ்சிடும். வேலை இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நடக்க போகுது. வெளிநாட்டுல நான் வேற கண்ட்ரியை மாறினா கண்டிப்பா மாறுவீங்க. வேற கம்பெனி மாற்றணும் கண்டிப்பா மாறுவீங்க. இங்கே வேலை பார்க்கக்கூடிய நம்மளுக்கும் ஒரு வேலை இடமாற்றம் வரும், தொழில் மாற்றம், வேலை மாற்றம். அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் மாணவ மொழியில பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா வரும். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். கல்வியில சிறந்து விளங்கும் நபராக வருவாங்க. நல்ல ஒரு எதிர்காலங்கள் படிப்பு கல்வியில இனிமேல் கிடைக்கும். ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். அந்த அதிபதி குரு பகவான் தான். உங்களுடைய ராசி குரு என்னை பொறுத்தவரை நல்ல மதம் பண்ணுவார். ஏன்னா 2க்கும் 11 கூடியவரை வந்து அவர் 4ஆம் இடத்துல போயிட்டு குருமங்கள யோகத்துல இருக்கிறதுனாலதான் சொல்றேன், படிப்பு கல்வியில சூப்பரான ஒரு யோகம் இருக்கு, பார்த்துக்கோங்க. என்னை பொறுத்தவரை இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகளை இப்ப எழுத ஆரம்பிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் கண்டிப்பா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அரசாங்கம் மூலம் அனுகூலம் இருக்கும். உங்க லக்கணத்தோட அரசாங்க கிரகம் இருக்கான்னு பாருங்க. லக்கணாதிபதியோட சூரியன் இருக்கணும். அப்படி இருந்தாதான் அரசாங்க வேலை, இல்லைன்னா இல்லை. அதை பார்த்துக்கிட்டு இப்ப எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். அரசியல்வாதி தான் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. பொருளாதார வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கும் குடும்பத்துல. அதே மாதிரி திருமண பேச்சுகள் கண்டிப்பா பேசுவீங்க. திருமண பேச்சு சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். காதல் திருமணம், மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம், இது மாதிரி பேச்சுகள் நல்லா பேசுவாங்க. இந்த அமைப்பெல்லாம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு வருது பாருங்க. ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் சொல்லுவேன். கண்டிப்பா அந்த அமைப்பு உண்டு.
இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பை காட்டும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தந்தையுடைய சொத்துக்கள், பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கலகம், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி கோர்ட்டு கேஸு, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவை கொடுத்துருவாரு. அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் ஜாதகத்துல தசாபதியை பார்த்துட்டு இந்த ஏழரை சனி காலத்துல நல்லா கவனிச்சு பண்ணணும். ஜாதக அமைப்புல நல்லா இருக்கா, தொழில் கொடுக்குற நல்லா இருக்கா அமைப்பான்னு பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை பார்க்கலாம் கண்டிப்பா. என்னை பொறுத்தவரை சனி புத்தி சனி தசை வந்தாவே கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிறது நல்லது, தொழில் ரீதியாக சொல்றது. அடுத்து பாருங்க, அரசியல் ரீதியாக நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம், லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. இந்த காலகட்டம் எப்போ பண்றீங்கன்னா கரெக்டாக 19ஆம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க. ஜூலை 19க்கு அப்புறம் இந்த லாட்ரி யோகத்தை எடுங்க. ஏன் நான் ஜூலை 19க்கு அப்புறம் உங்களுக்கு டேட் கொடுக்குறேன்னா, புதன் பகவான் உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதியார், பஞ்சமாதிபதி. 5ஆம் பாவம் தான் கஷ்டப்படாம காசு சம்பாதிக்கிற பாவகம், உழைப்பில்லாத வருமானம் சொல்லுவாங்க, திடீர்னு யோகத்தை சொல்லுவாங்கன்னா 5ஆம் பாவம் தான். 5ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் தான் அவருக்கு எல்லாமே கிடைக்கும்பாங்க. அந்த அதிபதியானவர் புதன் வந்து 19ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் பாவத்துக்கு போய் பயிற்சியாகி நேராக அவங்க ராசியை பார்க்குறாரு. யாரு? புதன் பார்க்குறாரு. ஏன்னா அவர் 8ஆம் வீட்டு அதிபதியாக வர்றாரு. அப்ப திடீர் லாட்ரி யோகத்தை அள்ளி கொடுத்துருவாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைக்கும். 100க்கு 100% கிடைச்சிரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. என்னை பொறுத்தவரை பெண்களுக்கு நல்லா இருக்கும். மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை எல்லாமே சூப்பராக இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, போலீஸ், இராணுவத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போம். அவருடைய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். விடாம முயற்சி பண்ணி ஏதாச்சும் ஜெயிக்கணுங்கிற மைண்ட்ல தாட்டில் போயிட்டே இருப்பாங்க. ஒரு பிடிவாத குணங்கள் இருக்கும். இனிமே நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு இடம் வாங்குற யோகம், பூமி வாங்குற யோகம், இது மாதிரி நிறைய விஷயம் வரும். வண்டி வாகன மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே நடக்கும். உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். போலீஸு, இராணுவம், மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, காக்கி யூனிஃபார்ம் துறை, இது எல்லாமே பாருங்க சூப்பராக ஒரு யோகத்தை கொடுப்பாரு. இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையாக வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப இதுலையுமே பிரம்மாண்டமாக பெருசாக சிந்திக்கிற குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டீங்க. நீங்கள் தனக்குன்னு தனி வெளில போகக்கூடிய ஆளாக இருப்பீங்க. இதுலையுமே பாருங்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க எல்லா விஷயத்தையும். ஆனால் ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்டு தான் உங்க மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே பாருங்க, நீங்க கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இருக்கும். வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, வேலை உத்தியோக இடம் மாற்றம் வருது, தொழில் மாற்றம் வருது, உத்தியோகத்தில் உயர் பதவி கிடைக்குது.
குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை பார்க்குறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது. வண்டி, வாகனம், வீடு சார்ந்த விஷயம் இது எல்லாமே அமைய போகுது. நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே வரக்கூடிய காலம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி குடும்பம் ரொம்ப பொறுமையான குணம் இருக்கும். குடும்பத்தை நீங்க தான் அன்பா எடுத்து போகக்கூடிய குணம் இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, எப்போதுமே ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா வருது. தன லாபம், வருமானம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. வீடு, வண்டி, வாகனம், இடம், பூமி, இது சந்தோஷம் விஷயம் எல்லாமே அனுகூலம் அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. நிறைய ஒரு வெற்றி பாதையை நோக்கி போகக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. இடம் சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது, இது சார்ந்த விஷயம் அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. வேலை இடமாற்றம், படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் கும்பராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.